அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். புதிதாக உருவாகியுள்ள புயல் எச்சரிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும். எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோஸ்க்கு போனாமா கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். 530 கிலோமீட்டர் தொலைவில் தாழ்வு மண்டலம் 16 மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இலங்கை திரிகோண மலையிலிருந்து தெற்கிழக்கே சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே 530 கிலோமீட்டர் தொலைவிலும் தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு இலங்கை கடலோர பகுதியில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தற்போது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாகை மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 33 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும். மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை வாபஸ் பெற்றுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் அதிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.